ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதியில் வந்துட்டு விஜயை வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க காவேரி அப்படின்னு தான் சொல்லணும். விஜய் வந்து கால் பண்ணும்போது அவ்வளோ ஒரு கோவப்படாமல் பேசுகிறாங்க இல்லையா? கோவப்பட்டு பேசுகிற மாதிரி விஜய்கிட்ட நடித்தாலும், ஆனால் நம்மளுக்கு பார்க்கும்போது காவேரி வந்து கூலாக தான் இருந்தாங்க அப்படிங்கிறது. அதோடு வந்து சரி எனக்கு வந்து நீ சமைச்சு வை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு இல்லையா? அந்த வேலையை பண்ணிகிட்டு இருக்கும்போது தான் வந்து அடுத்த நாள் நமக்கு ப்ரொமோ பற்றி நம்ம யோசித்தோம்னா வந்து அது நம்ம இன்றைக்கான எபிசோடை வந்து பேசவே முடியாது. அதனால் ப்ரொமோவை நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கான சீன்ஸை நாளைக்கு பார்த்துக்கலாம். இன்றைக்கான இதில் வந்து இன்றைக்கான எபிசோடு வந்து பயங்கரமாக இருந்தது அப்படிங்கிறதா ஹாப்பியாக இருந்தது. இன்றைக்கான எபிசோடு வந்து கொஞ்சம் செலிப்ரேட் பண்ணுற மாதிரி தான் இருந்தது. எனக்கு விஜயும் காவேரியும் செலிப்ரேட் பண்ணுற மாதிரி தான் இருந்தது. அந்த வகையில் கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் நல்லா தான் இருந்தது. பொதுவாகவே வந்து நம்ம வந்து எந்த மாதிரி யோசிப்போம், ப்ரொமோ வந்துருச்சு, நம்ம வந்து அடுத்து விஜய் காவேரி எந்த மாதிரி இருப்பாங்க அப்படின்னு தான் யோசிப்போம். ஆனால் ப்ரொமோ வந்ததுக்கப்புறம் இந்த சீன்லாம் வந்ததுனால இன்றைக்கான எபிசோடு வந்து கொஞ்சம் நல்லா தான் இருந்தது அப்படிங்கிறது. இந்த கிட்டத்தட்ட ஒரு 2-3 வாரமாகவே வந்து விஜய் காவேரி இந்த மாதிரி காட்டல, இப்போ தான் காட்டினாங்க. நாளைக்கான எபிசோடில் பயங்கரமாக இருக்கும் அப்படிங்கிறது. நாளைக்கான பாதி எபிசோடு எப்படி இருக்கும், கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும், பாதி கொஞ்சம் டெரராக தான் இருக்கும். நாளை கழித்து தான் இந்த பயங்கரமான சீன்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி தோணுது. பார்க்கலாம், ரொம்ப கஷ்டங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் சந்திக்கிறேன்.